ஆ கேட்டுக்க, அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. அம்மா ராஜா ஐயர் விட்டு காப்பாத்து. காலைல அம்மா சென்ட்டுக்கு தேர்ந்து வருவாரு போடல ரூம் போட்டு கூப்பிடுவாடுவேன். சாதாரணமான பீஸ் கிடையாது அம்மா. அரை அப்புறம் தருவேன், நிறைய அப்புறம் தருவேன். அரை மணி நேரம் படுத்தாலும் சென்ட் வாசனை படுப்பேன். அந்த மாதிரி ஆள் கிடையாது நானு.
விடமாட்டடி மயானக்காளி. எவ்வளவு அறிவுரை எடுத்து உரைத்தாலும் சரி, அந்த காம இச்சையை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குடும்பத்தை அழிப்பதே அளவுக்கு மீறிய காம இச்சை தான். ஒவ்வொரு ஆடவன் தன் மனைவியை மறந்து காம இச்சையால் தான் அடுத்தவளை நாடுகின்றான். அதனால் குடும்பம் கெட்டு போகின்றது. அதை உணர்த்தி எவ்வளவோ சொல்லி பார்க்கும் நம்முடைய அவதாரத்தையே கொச்சைப்படுத்தி பேசுகின்றான் அவன். காம சுகத்திற்கு ஈசனை படைத்திருந்து நம்முடைய அவதாரத்தை கொச்சைப்படுத்தி பேசி அவளை சும்மா விடக்கூடாது. புறப்படு. அவள் எங்கு சென்றாலும் சரி அவளை விடக்கூடாது. மயானக்கால் நீதான் தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். புறப்படு, புறப்படு, புறப்படு.
என்னடா இந்த அளவுக்கு இருந்துச்சு?
ஓம் சக்தி வாழ்க, ஓம் வாழ்க, ஓம் சக்தி ஓம் காமனுக்கும் கந்தனுக்கும் கைத்தனம் தாருகி கைத்தோடும் பெம்மானும் பற்களை கொண்டாலும் அரபிக்க தமிழ் வித்தவர் முதவர் மற்றவர்களும் எந்த நவமணியும் என்று கொண்டவளை ஆதிபரா. ஓம் ஆகாளியே போற்றி, காமரத்தியே போற்றி, முத்துமாரியே போற்றி, உன் மக்களை காப்பாய் போற்றி, சாந்ததுர்கியே போற்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் மகானக்காளியே போற்றி போற்றி, சாந்த துர்கியே போற்றி போற்றி, ஓம் முத்துமாரியே போற்றி போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி போற்றி, ஓம் அங்காள ஈஸ்வரியே போற்றி போற்றி, ஓம் பெரியாயம்மனே போற்றி போற்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
கற்பனை கற்பனை பாருங்க, கற்பனை பாருங்க. ஓம் சக்தி வாழ்க, ஓங்கார குருள் வாழ்க, ஆம் சக்தி இவள் என்று எழுந்து வாழ்க, அண்டங்கள் என்றவளே நாயகி. ஓம் மயான காளியே போற்றி போற்றி, சாந்ததுர்கியே போற்றி போற்றி, ஓம் காளிகாம்பாளையே போற்றி போற்றி, ஓ ரணபத்திர காளியே போற்றி போற்றி, உதரவேற்க தனிப்பாய் போற்றி போற்றி, ஓம் காந்தகுருவியே போற்றி போற்றி, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக, குரு சாட்சாத் பரபிரம்ம குருவே நமகா. அன்பு உள்ளம் கொண்ட ஆன்மீக உள்ளங்களே, அழகான ஒரு மயான காளி, ரணபத்திர காளி, காட்டேரி அம்பாள், அங்காள ஈஸ்வரி எல்லாம் ரணபத்திர காளி. உதரவேற்கை அவளுக்கு உணவே உதரம் தான். உதரவேற்கையை தணிக்கதான் அம்பாள் புரோகிதர் அவதாரம் ரணபத்திர காளி. ரணம் என்றால் இந்த உடல்வாகு, அந்த உடலை ரணப்படுத்தி காயத்தை ஏற்படுத்தி ரத்தத்தை குடிப்பவன் தான் ரணபத்திர காளி. அதுதான் அங்காளம பண்ணான். ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை வயிற்றை கிழித்து உதரத்தை கொடுத்து ஆவென்று புசித்து இந்த உலக மக்கள் நலம் பெறதான் அங்காளம்மனா வந்தாள் அகோர வெறிகொண்டு. அதை சாந்தப்படுத்தவர் மகா அதாவது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். அவதான் ரணபத்திர காளி. ஒரு சொட்டு உதரமாவது தன் உள்ளுக்குள்ளே சென்றால்தான் அந்த ரணமாப்பட்ட அந்த வேட்கை தணியும். அப்படிப்பட்ட அம்பாள் இப்போது ரணபத்திர காளியாக இப்போது மயான காளி ரத்தமாடி கொண்டிருப்பவள். அருகில் இருக்கின்ற வம்புப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அருமை நல்ல ஒரு கலைஞன், நாடக கலைஞன், காளிகாதேவி வேடம் சிறப்பாக ஆடக்கூடிய இந்த மூன்று ஆண்டு காலத்திலேயே நல்ல ஒரு பெயரை வாங்கி பெயரும் புகழோடு காளிகாதேவி ஆட்டத்தில் சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கின்ற வம்புப்பட்டி விக்கி என்று சொல்லக்கூடிய அருமை கலைஞன். இந்த அழகான ரணபத்திர காளி வேடத்தை பார்த்து இந்த ஆண்டு மாசி மாதம் தென்னக கலை பண்பாட்டு மையம் மத்திய அரசால் கும்பமேளா நிகழ்வு பிரகராஜ் நகரில் நடைபெற்ற அந்த கும்பமேளா நிகழ்விற்கு தமிழ்நாட்டிலிருந்து இருபது கலைஞர்கள் சென்றார்கள். அதில் மூன்று காளிகாதேவி கலைஞர்கள், மொத்தம் பதினேழு பேர் பம்பை உடுக்கை சிலம்பாட்ட கலைஞர்கள். அந்த இருபது பேரும் தமிழ்நாட்டின் மூலியமாக கும்பமேளாவிற்கு குஜராத் மாநிலம் சென்று பிரகராஜ நகரிலே நர்த்தனமாடி அரசாங்கத்தினுடைய விருதுகளையும் அரசாங்கத்துடைய சான்று பெற்றவர்கள். அவர் சொந்த செலவு அழைச்சிட்டு போனாங்க இந்த காளி ஆட்டத்தை பார்த்து. அப்படிப்பட்ட எங்களுடைய கலைக்குழுவிலே இந்த அருமை தம்பியும் காளி ஆட்டம் சிறப்பாடுவார். இப்ப இன்னும் ரெண்டு பேர் நம்ம கம்பெனி இருக்காங்க காளி ஆட்டம் ஆடுறவங்க. இந்த மூன்று பேரும் கும்பமேளாவுக்கு சென்று பெயரோடு வந்தவர்கள். அந்த அம்சம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அது பெருமை கிடைத்தது. ஆமா, வேற எந்த நம்ம கம்பெனி கிடைச்சது, வேற எந்த கம்பெனி இல்லை. எத்தனை நாடகங்கள் இருந்தாலும் கும்பமேளா விருது மத்திய அரசாங்கத்தால் இந்த காளிகாதேவி வேட்ட வேடத்தை ரசித்து இந்த மூன்று பேரும் காளியாட்டம் எங்கள் மாநிலம் வந்து அந்த தென்னக கலை பண்பாட்டு மையம் மூலமாக மோடி தலைமையில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே மூன்று பேர் காளியாட்டம் நம்முடைய கலைக்குழு நாடகம் ஆடினார்கள். அது நம்முடைய கிராமத்திற்கும் சரி, நம்முடைய மாவட்டத்திற்கும் சரி, நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் பெருமை தெரிந்தவர்கள் இந்த கலைஞர்கள். அதனால் அருமை தமிழ் நீண்ட ஆயுள் பெற்று நிறைந்து வாழ சொல்லிக்கொண்டு இந்த அம்பாளுடைய அனுகிரகம் கொஞ்சம் தம்பிக்கு மருள் வரும். ஏன்னா அந்த கிராமத்தில் ஆலயத்தில் பூசாரியாக சக்தி கரகம் எடுக்கின்ற அருமை தம்பி ஆலயத்தில் பூசாரி. அவங்க ஊர் வகுப்பட்டுல ஒரு கோவில், இந்த மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் கோவில் பூசாரி. இன்றும் திருவிழாவில் சக்தி கரகம் எடுத்து அந்த ஆவேசம் வருகின்ற அந்த ஆலய பூசாரி தான். அந்த திருத்தொண்டு செய்வதால் அந்த சாமி வரும், அந்த உணர்வு வரும். அதனால் எல்லோரும் நீண்ட ஆயுள் பெற்று நிறைந்து வாழ்கின்ற. ஏய் ஏந்து வாடா, கை வாடா. ஏய்
ஐஸ் வேணுமா? ஐஸ் சாப்பிட்டா சாப்பிட்டா
இவன் திருந்த மாட்டான்.
ஆமா, என்னமோ சந்த மேல கிந்த மேல எங்க சந்தைக்கு போனீங்க?
சந்த மேளாவா?
எங்க சந்தைக்கு போனீங்க? எங்க போனீங்க?
ஒரு ஒரு கும்பமேளா நிகழ்வே சந்த மேளான்றான் பாரு.
யாண்டி விட்டு நான் நீ இந்தாடியா அப்படியா?
மறுபடியும் ஏய் மறுபடியும் வருவா கூட்டா.
என்ன போய் பாரு. நான் ஏன் ஏன் பயப்பட பண்ண நினைச்சுக்காத.
ஆ
ஐஸ் நீர் தூக்கி வச்சுட்டியா?
ஆ
ஐஸ் மாமா தூங்கிந்தாரா? சரி சாப்பிடலான்னு போனேன். சாப்பிட்டு நம்ம நான் ராஜு
ஏய் வாடி. திருந்த வாய்ப்பு கொடுத்து திருந்தவில்லை நீ. உன்னை விட மாட்டேன். இப்ப உனக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன். வாடி. இவனுக்கு மன்னிப்பு கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது.
டேய் குட்டி சத்தியமா நான் என்ன மனவாரி கொஞ்சம் நான்
இவனுக்கு மன்னிப்பு கொடுக்கலாமாடா?
ஹாய் ஹாய் ஹாய்
தைரியமான ஆம்பளை பிள்ளைங்க மூணு பேர் மேல வாடா.
யாரும் வர மாட்டாங்க.
வாடா வா, ஓடியா வாங்கடா, ஆத்தா கூப்பிட வாடா.
யா ஊரு யா ஊரு நம்ம வந்து பாரு. எதுக்கு வாங்க?
இந்த மாதிரி இந்த மாதிரி தாசி நம்ம ஊர்ல இருக்கக்கூடாது, இருக்கலாமா?
என்னடியா
இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட பெண் இருந்தால் நம் கிராமத்திற்கு இழுக்கு அவமானம். அதனால இந்த நம்ம கிராமம் நம்ம ஊர் நல்லா வாழணும்னா இவனை ஊரை விட்டு தோட்டணும். தோட்டணுமா? தோட்டணும். போடிய ஊரை விட்டுன்னு ஆளுக்கு ஒரு அடி அடிச்சுட்டு பாருங்க.
அப்படி தோசை அடிச்சா உங்க ஊர்ல பாதி பேர் தோசை எடுத்து வரும்.
அடிக்கலாம். ஒரே அடி ஊரை விட்டு போடி சொல்லடி. போடு போடு போடு. ஆ ஏன் இப்ப எதுக்கு அடிச்சீங்க? இப்ப எதுக்கு அடிச்சீங்க அவனை?
அவனுங்க
ஊரை விட்டு ஆ ஊரை விட்டு போன அடிக்கணும்.
டேய் நினைச்சு பாருங்கடா, இன்னும் அஞ்சு ஆறு வருஷமா உங்களை நான் உதவுவேன்.
விட்டா திருந்த மாட்டான். இப்போ சாபத்தை கொடுக்க போகிறேன் உனக்கு. வாயிலிருந்து வந்தேன், திருத்த வாய்ப்பு கொடுத்தேன், நீ திருந்தவில்லை. இப்போ உனக்கு தீராத வயிற்று வலியால் நீ துடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதவிடாய் மூன்று நாட்கள் தான். உனக்கு தினந்தோறும் ரத்த பொரு ரத்த பெருக்கு யோனி வழியாக ரத்த பெருக்கு பெருக்கத்தை ஓட வேண்டும். ஓடி ஓடி செத்து போடி.
ஐயோ அம்மா, ஐயோ
அறிவற்றவனே, எவ்வளவு சொல்லியும் இருந்தால் ஜென்மமே நீ இருந்தன லாபம்.
அம்மா,
வந்திருப்பது கருமாரி உழைத்தும் என் பிள்ளைகள் எவ்வளவு எடுத்து கூறியும் துச்சமிட்டு ஐயோ ஓடி
ஆ ஆ, நான் என்ன தவறு செய்தேன் தாயே? நான் பெண்ணா பிறந்தது என் தவறா? எப்பொழுது ஒரு பெண்ணானவள் இந்த பூமியில் பிறக்கிறாரோ அப்பொழுதே அவன் தேவடியாதான் சொல்லியிருக்காங்க.
பிறகு
நான் செய்ததுக்கு இப்பேற்பட்ட தண்டனை கொடுத்து விட்டாயே அம்மா, என்னால் வழி பொறுக்க முடியவில்லையே. ஐயோ, காசுக்காக வேசி தொழில் பண்ணியது என் தவறா?
செத்து போடி.
இல்லை அம்மா.
தவறு தாண்டி
பல ஆடவர்களுக்கு பந்தியிலே பரிமாறுவது போல் அவர்கள் பள்ளி அறையிலே நான் படுத்தேன். என் உடம்பு புண்ணானது, அவர்களுக்கு சுகமானது. அதை தெரியாமல் எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீரே அம்மா. மற்ற பெண்களின் மானத்தை காப்பாற்ற என் மானத்தை விட்டேன் அம்மா, நான் என் மானத்தை விட்டேன் தாயே.
இல்லையடி,
ஐயோ அம்மா,
வந்திருப்பது கருமாரி உழைத்தும் திருந்தவில்லையே.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறுகொடிந்த கிள்ளை மாறுமோ மாறுமோ.
அன்னையோராலையோ. அம்மா, வாழ வைத்த தெய்வம் நீயே சாபம் தந்த போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அம்மா, ஐயா, வாழ வைத்த தெய்வம் நீயே சாபம் தந்த போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? போதும் போதும் எனக்கு தந்த சாபம் தானம்மா. வயிற்று வலிய துடி துடித்து இங்கு நானம்மா. அம்மா அம்மா அம்மா, நீ சுமந்த பிள்ளை இது கொடுத்த பிள்ளை போதுமே இது தேவையே இது தாழ்வுமே அன்னையோராலையோ.
எப்படி அழுதாலும் சரி,
நான் செய்த தவறை இப்போ மாற்றிக்கொண்ட போது மன்னிப்பு உலகிலே தந்தது ஏது? அம்மா, ஐயா, ஐயா, நான் செய்த தவறை இப்போ மன்னித்த போது வழியிலே துடிப்பது உன் பிள்ளை யாரு? உலகமெங்கும் உன்னை பாட வேண்டுமே, சக்தி உன்னை இங்கே நானும் போட்ட வேண்டுமே. அம்மா அம்மா அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறை கொடுத்த பிள்ளை இன்னுமே என் வேதனை அன்னையோரா அன்னையோரா.
அம்மா, நான் பல பேர் சுகத்திற்கு நான் பந்தியிலே பரிமாறினேன். எனக்கு இப்பேற்பட்ட உதிர போக்கு போகக்கூடாதம்மா. ஒரு பெண்களுக்கு மாதத்திலே வருவது மூன்று நாள் மாதவிடா. ஐயோ, நிற்க முடியவில்லையே, என் உடலெல்லாம் சோர்ந்து போகிறதே, உதிரம் போகிறது, வலி பிடிக்கிறது. என்னை காப்பாற்றம்மா, என்னை காப்பாற்றம்மா அம்மா.
முடியாது. நீ துடிக்க வேண்டும், நீ துடிக்க வேண்டும்.
செய்ய தவற்றை உணர வேண்டும். செய்ய தவறை உணர்த்தால் சாபத்தை கொடுத்திருக்கிறேன். அப்படி செய்ய தவற்றை உணர்ந்து நீ வேதனைப்பட்டு இனிமேல் உயிர் போகும் தருவாயில் யாம் இருக்கும் திருவேற்காடு ஆலயத்திற்கு எப்போது வருகின்றாயோ அப்போதான் மன்னிக்க முடியும். அதுவரை நீ செய்த குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஓடி ஓடி
அம்மா அம்மா, திருவேற்காட்டுக்கு நான் வர வேண்டுமா?
ஓடி
வருகிறேன் தாயே, வருகிறேன் அம்மா. என் வழியை தீர்த்து விடு தாயே. ஐயோ ஐயோ அம்மா அம்மா,
வந்தால் தீர்ப்பேன். பார்க்கலாம் வா.
வரேன் அம்மா. அம்மா, ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
அப்போது பார்க்கிறேன் வா.
ஆத்தாவும் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய மகமாயி கருமாரி காளி தேவி ஆத்தாவும் கோவிலிலே மனதார வேண்டினின்றேன் மகராசி வாருமம்மா, மக்கள் குறை தீர்த்து வைக்கும் கருமாரி நீதானம்மா. ஆசைப்பட்ட பொண்ணு மனசு ஆத்தா உனக்கு தெரியாதா? ஆசைப்பட்ட பொண்ணு மனசு ஆத்தா உனக்கு தெரியாதா? ஆலகால விஷத்தை நீ புரிவாய் என்று புரியாதா? மந்திர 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 ஒரு மஞ்சள் சேலை நான் கொடுத்து உனக்கெல்லாம் மந்திர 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 நான் கொடுத்து உனக்கு இருந்ததும் நான் கொடுத்து அடி அலங்காரி கருமாரி தேவி பா ஆத்தாவும் கோவில் அலங்கார வாசலிலே ஏத்த வந்து மாவிளக்கு எந்த குறைய நீ விளக்கு. உன் பேரையும் உன் புகழையும் உலகெங்கும் பாடுகிறேன். என் வழியை பொறுத்து விடாமா தாயே.
புகழ்ந்து பாடிக்கொண்டு வா, அப்போது பார்க்கலாம். ஓடி அறிவு கெட்டவளை, எவ்வளவு சொல்லியும் திருந்தா ஜென்மம். சாபத்தை கொடுத்த உடனே நான் திருந்திட தாய் என்று மன்னிப்பு கேட்கின்றார். நம்பலாமா? நம்ப முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கதி என்னாகும் என்று. வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
யார் என்னை பார்த்து சிரிப்பதே?
நாங்கள் தான் தேவர்கள்.
தேவர்களா? என்னை பார்த்து ஏன் நீ கேட்க வேண்டும்?
உன்னை பார்த்தா நீ செய்தது அநியாயம், அக்கிரம மகா கேவலம். யார் நீ? உலக மாதா, உலக மக்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய ஒரு நீ கேவலம் பூ உலகிலே மானிட பெண்ணின் வயிற்றிலே கருமாரியாக பிறந்து தேவ உலகத்தையே அவமானப்படுத்தி விட்டாய். நீ எல்லாம் ஒரு தாயா? சீ!
என்னடா கருமாரி இந்த அவதாரம் உனக்கு கேவலமா இருக்கிறதா? பார்த்தீர்களா? இந்த உருவத்தை பார்த்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் என்னை பார்த்து எள்ளி நகையாடுகின்றார்கள். அடியா சக்தி, உலகத்திற்கெல்லாம் தாய், உலகத்திற்கு தாயாகிய நீ கேவலம் பூலோகம் சென்று ஒரு மானிட பெண்ணின் வயிற்றை கருவாக ஜனித்தாயே, நீ எல்லாம் ஒரு சக்தியாக கேட்கின்றார். பார்த்தீர்களா? என்னுடைய அம்சப்படுத்த குல மாதர்கள் உங்களை கேவலப்படுத்துகின்றால், கருவிலே உதிக்கின்ற ஒரு ஜீவனையும் அவமானப்படுத்துகின்றால், கருவறையாக சுமக்கின்ற உன்னை அவமானப்படுத்துகின்றான். ஏய், இந்த அவதாரத்தை பார்த்து அசிங்கப்படுத்தலாம், ஆனால் என்னுடைய அம்சப்படுத்த குல மாதர்களுடைய கருவையை அசிங்கப்படுத்தி விட்டாய். விட விடமாட்டேன்டா. இந்த கருமாரியும் என்னுடைய அம்சப்படுத்த குல மாதரையும் எப்போது அலட்சியப்படுத்துகிறோ உங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். விடமாட்டேன், விடமாட்டீர்களா? பூமாலை பக்தர்கள் நீங்க போடுகின்ற புண்ணிய மாலை எனக்கு இந்த பூமாலை. இதோ பார்த்தீர்களா? கபால மாலை. ஆயிரம் அரக்கனை அழித்து அவன் கபாலங்களை மாலையாக தொடுத்து மாற்றிருக்கின்றேன். இந்த கபால மாலை கொண்டு ஒரு கபாலத்தை எடுக்கின்றேன், ஒரு கபால அரக்கனை படைக்கின்றேன், அரக்கனை படைத்து தேவரை இம்சிக்கின்றேன். விடமாட்டேன். இப்போது பார். ஏய், கபால சூரா, வாடா வெளியே. தேவருக்கு தகுந்த பாடம் போட்ட வேண்டும். வாடா, வாடா, வாடா.